ஒருமுறை சிவபெருமான் பார்வதி தேவியுடன் கைலாய மலையில் அமர்ந்திருந்தார். அப்போது விநாயகர் மற்றும் முருகப்பெருமான் இருவரும் யார் பெரியவர் என்ற போட்டியில் ஈடுபட்டனர். அவர்கள் இருவரும் சிவபெருமானிடம் சென்று, அப்பா, நாங்கள் இருவரும் யார் பெரியவர் என்று போட்டி வைக்கிறோம். யார் உலகத்தை முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களே பெரியவர் என்றனர். சிவபெருமான் புன்னகைத்து, சரி, உங்கள் விருப்பப்படியே செய்யுங்கள் என்றார். முருகப்பெருமான் தனது மயில் வாகனத்தில் உலகத்தை சுற்றி வர புறப்பட்டார். விநாயகர் தனது சிறிய மூஷிக வாகனத்தில் எப்படி உலகத்தை சுற்றி வருவது என்று யோசித்தார். அப்பொழுது விநாயகருக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவர் தனது பெற்றோரான சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் சுற்றி வந்து, உலகம் என்பது என் பெற்றோர்தான் என்றார். சிவபெருமான் விநாயகரின் ஞானத்தைக் கண்டு மகிழ்ந்தார். முருகப்பெருமான் உலகத்தை சுற்றி வந்து பார்த்தபோது விநாயகர் ஏற்கனவே போட்டியில் வெற்றி பெற்று அமர்ந்திருந்தார். முருகப்பெருமான் விநாயகரின் ஞானத்தை உணர்ந்து அவரை வணங்கினார். சிவபெருமான், விநாயகர் தனது ஞானத்தால் போட்டியில் வெற்றி பெற்றார். பெற்றோரை மதித்து வணங்குவதே உலகத்தை சுற்றி வந்ததற்கு சமம் என்றார். இந்த கதை ஞானத்தின் மேன்மையையும் பெற்றோரை மதித்து வணங்குவதன் முக்கியத்துவத்தையும் உணர்த்துகிறது.